வணக்கம். இன்று பொருட்பாலில் அங்கவியல்ல நாடு என்கின்ற அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள். நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளம் தரும் நாடு. நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளம் தரும் நாடு. இது கொஞ்சம் வார்த்தை மாற்றி போடலாம் பாருங்க. நாடா வளர்த்தன நாடென்ப, நாட வளம் தரும் நாடு நாடல்ல. இப்போது என்ன பொருள்னா, நாம் வந்து ஒரு நாட்டில் இருக்கோம் அப்படின்னா அந்த நாட்டில் நம்ம சிறிதளவு முயற்சி பண்ணினோம்னாவே நமக்கு எல்லா வசதிகளும் வந்து கிடைக்கணும். அப்படி இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம வந்து ரொம்ப மெனக்கடணும், முயற்சி பண்ணணும். அப்படி பண்ணினாலும் வந்து எதுவும் கிடைக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து ஒரு நாடுன்னு சொல்ல முடியாது. இப்போது முயற்சி செய்துன்னா ஒரு விவசாயம் வந்து ஒரு விவசாயம் வந்து நிலத்தில் வந்து பாடுபடுறான் அப்படின்னா அவனுக்கு பாடுபடுற அளவுக்கு பலன் வந்து இந்த நிலத்துலேருந்து கிடைக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு விளைநிலம் வந்து இருக்கணும். இல்லை அது பாலைவனம் மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த பாலைவனத்தில் வந்து என்ன விளைவிக்க முடியும்? அப்படி இருந்தால் அது வந்து ஒரு நாடு இல்லை. நாடாக வளர்த்தன. ஒரு விஷயம் செஞ்சோம்னா அந்த செஞ்சதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து அது ரிட்டர்ன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்குரிய பலன் உடனே நமக்கு வந்து கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு தட்பவெட்ப நிலை நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம், இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து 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 செய்து கொடுக்கணும். காமராஜர் ஆட்சியில் அப்படி தான் இருந்தது. இந்த மக்கள் வந்து ப அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவர் வந்து யோசித்து யோசித்து செஞ்சு கொடுத்தாரு. வெளியில் போகும்போது அந்த குழந்தைங்க வந்து பட்டினியாக இருக்கிறத பார்த்து மாடு மேய்க்கிறது, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்குறது, அதெல்லாம் யோசித்து சத்துணவு மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். ஒரு வேளையாவது அந்த குழந்தைங்க சாப்பிட்டும், அப்படியாவது படிக்கட்டும் அப்படின்னு. இந்த குழந்தைங்க படிக்கிறதுக்காக வந்து கல்வி சாலைகளெல்லாம் வந்து திறந்தவர், கல்லூரிகள் திறந்தவர். இந்த கல்லூரி முடித்து வெளில வந்தோன்னே அந்த குழந்தைங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வேணுமே அப்படின்றதுக்காக அந்த வேலைவாய்ப்புகள் வந்து உருவாக்கினார். அப்படி ஒரு தலைவர் இருக்கும்பொழுது அந்த நாடு வந்து நாடாக வளர்த்தனதான். அப்போ அன்றைக்கி அங்கே மக்கள் வந்து அங்கே வந்து கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா எல்லாமே அரசாங்கமாக வந்து பார்த்து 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 அவங்களுக்கு வந்து செய்யறது. அந்த மாதிரி இருந்தால் தான் ஒரு நாடு. எது வந்து நாடு அல்ல அப்படிங்கிறாங்க, நாடை வளம் தரும் நாடு. ஒன்று போய் முட்டி மோதி அப்படிலாம் பண்ணினாக்கா அது நாடு இல்லை அப்படின்னு ஒரு பொருள். இன்னொரு பொருள் என்ன சொல்லுவாங்க, ஒரு நாடு வந்து தன்னிறைவாக இருக்கணும். எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் அந்த நாட்டுக்குள்ளேயே வந்து செய்து செய்து கொள்ளுகின்ற ஒரு வல்லமை இருக்கணும். இல்லாமல் பிற நாட்டை சார்ந்து இருக்கிறது அப்படின்னாக்கா அது எப்போவுமே வந்து நிலையானது இல்லை. ஒரு நாளைக்கு அவங்க தர ம மறுத்துட்டாங்க அப்படின்னா அப்போ நம்மளோட நிலைமை, உணவுப் பொருள்களுக்காக நம்ம இன்னொரு நாட்டில் வந்து கையேந்தி நிற்கிறோம் அப்படின்னா இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையில அந்த நட்பு இருக்கிற வரைக்கும் சரியாக இருக்கும். அந்த நட்பு இல்லை அப்படின்னு பகையாயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த உணவுப் பொருளில் நம்ம எப்படி இருக்க முடியும் இல்லையா? அதுதான் சொல்கிறாங்க, நாடென்ப நாடா வளர்த்தன, இன்னொரு நாட்டை நாடி நிற்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இதுவும் வந்து ஒரு பொருள். இன்னொரு வந்து ப பொருள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்க, ரொம்ப வந்து தேடி வருந்தாமல் எல்லா வகையான செல்வத்தையும் ஒரு நாடு வந்து அந்த மக்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நூலோர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம தேடி வருந்தி அப்படி செல்வம் வந்து கிடைக்கும் அப்படின்னாக்கா அது வந்து ஒரு உயர்ந்த நாடாக சொல்ல முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து ரெண்டு, ஒரு முதல் வரியில் வந்து நேர்மறையாக சொல்கிறாரு, நாடாக வளர்த்தன அதுதான் வந்து நாடு அப்படிங்கிறது. அடுத்துல நாடு அல்ல அப்படிங்கிறாரு. நாடு அப்படின்ற அதிகாரத்தில் ஒரு நாட்டுக்கு தேவையான இலக்கணம் அதெல்லாம் சொல்லிட்டு வரும்போது நாடு அல்ல அப்படின்றதுக்கு எதுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் சொல்லும் பொழுது அந்த விஷயம் வந்து ஆணித்தரமாக நம்முடைய மனதில் பதியும் அப்படின்றதுக்காக. சரிங்களா? ஆக இந்த குறளில் வந்து ஒன்பதாவது குறளில் ஒரு நாடு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து சொல்கிறாரு. கடைசி குறளில் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நாளை பார்க்கலாம். நன்றி.